நண்பர்களுக்கு வணக்கம். உன்னை சேரும் என் நேசம் பகுதி 6. ஒழுங்கற்ற அறையை சுத்தம் செய்ய எண்ணியவள் இடுப்பில் கை வைத்தபடி அறையை ஒரு முறை பார்வையிட்டாள். பின் தன் வேலையை துவங்கினாள். முதலில் கிழித்து கசங்கி எறிந்த பேப்பர்களை எல்லாம் பொறுக்கி குப்பை கூடையில் சேர்த்தாள். பின் அவனுடைய சிதறி கிடந்த ஆடைகளை எடுத்து அழுகு கூடையில் போட்டாள். சிலது துவைத்த ஆடைகளாக கசங்காமல் இருக்க அதை மடித்து அங்கு உள்ள கபோர்ட்களை எல்லாம் திறந்து பார்த்தாள். 3 கபோர்ட்கள், ஒன்றில் இரவு உடைகள் இருக்க ஒன்றில் நார்மல் பேண்ட் ஷர்ட்டும் ஒன்றில் கோட் ஷூட்டுமாக தொங்கிக் கொண்டு இருந்தது. அவைகள் அப்படியே இருக்க அதை புழங்கி நீண்ட நாட்கள் ஆனது புரிந்தது. அவள் கையில் இருந்த உடைகளை தகுந்த இடத்தில் வைத்துவிட்டு திரும்ப சர்வஜித் விழித்து அமர்ந்து இருந்தான். இவளுக்கு திக்கென்றிருந்தது. அசைவற்று இவள் நிற்க அவளை ஒரு பார்வை மட்டும் பார்த்துவிட்டு எழுந்து குளியலறை நோக்கி சென்றான். இவளுக்கு இப்பொழுதுதான் மூச்சே வந்தது போல் ஒரு மாயை. பின் தன் வேலையை தொடர்ந்தாள். கபோர்டில் காய்ந்து கிடந்த பொருட்களை எடுத்து அழகாக நிமிர்த்தி வைக்க அவை அனைத்தும் சர்வஜித் பெயர் பொறிக்கப்பட்ட கப்புகளும் மெடல்களும் நிறைந்து இருந்தது. படிக்கும் காலம் முதல் தொழிலில் அவன் செய்த சாதனைகள் வரை அவனுக்கு அளித்த பரிசு பொருட்கள் அவைகள். எல்லாத்தையும் பார்க்கும் பொழுது இவளுக்குள் சந்தோஷ குமிழிட புன்னகை தானாக வந்து ஒட்டி கொண்டது. மீதம் இருந்த புத்தகங்களை ஒழுங்கு செய்து அடுக்கி ஒரு முறை அறையை சுற்றி பார்த்தாள். சுத்தம் செஞ்சிட்டேன் என்று மகிழவும் அவன் வெளிவரவும் சரியாக இருந்தது. மீண்டும் வந்து அவன் கட்டிலில் அமர்ந்துவிட சிறிது நேரம் அவனையே பார்த்து இருந்தவள் பின் மெதுவாக காஃபி கொண்டு வந்து தரவா என்று கேட்க சரி என்பது போல் அவன் தலையை உருட்டினான். அறையை விட்டு வெளியேறி சமையற்கட்டு நோக்கி ஓடினாள். அவள் உள்ளே நுழையவும் புன்னகை சிந்தும் அவள் முகத்தை காணவும் கீதாமா மனதில் புது உற்சாகம் பிறக்க, என்ன வேணுமா என்றார் மகிழ்வோடு. அவங்களுக்கு காஃபி வேணுமா, நான் போட்டு கொண்டு போகட்டுமா என்று கேட்க, உங்களுக்கு ஏமா வீண் சிரமம், அதுக்கு தானே நான் இருக்கேன், நான் போட்டு தரேன் என்று கூற மறுத்து பேசாமல் அங்கேயே நின்றாள். உங்களுக்கு முதல்ல போட்டு தரட்டுமா, நீங்க குடிச்சிட்டு எடுத்துட்டு போறீங்களா? வேணா, எனக்கும் அங்கேயே எடுத்துட்டு போறேன் என்று இவள் கூற அவளையே ஒரு பார்வை பார்த்தவர் பதிலின்றி ஒரு கப்பில் சூடாக ஊற்றிவிட்டு மற்றொன்றை பாத்திரத்தில் ஊற்றி ஆற்றி கொண்டு இருந்தார். இதை ஏன் இப்படி ஆற வைக்கிறீங்க? காஃபி சூடா இருந்தா தானே நல்லா இருக்கும். தம்பிக்கு சுட்டுடுமா, அதுதான் ஆற வைக்கிறேன், நீங்க போய் கொடுங்க என்று கூற ஒரு பார்வை பரிமாற்றலோடு தனக்கும் அவனுக்கும் எடுத்துக்கொண்டு நகர்ந்தாள். அறைக்குள் நுழைந்தவள் முதலில் அதிர்ச்சியில் விழி விரித்து நின்று விட்டாள். பின் சிரிப்பு பீறிட்டது. ஆம், அறையை ஒழுங்கு பண்ணத்தான் 1 மணி நேரம் வேண்டும், களைத்து போட 10 நிமிடம் போதுமே. அவன் அறையை பழைய நிலைக்கு திருப்பி இருந்தான் இந்த 10 நிமிடத்தில். சிரித்துக்கொண்டே அவன் புறம் நோக்கி சென்றவள், அவன் அனைத்தும் கலைத்துவிட்டு எதையோ தேடிக்கொண்டு இருக்க அவன் அருகே வந்தவள், என்ன தேடுறீங்க என்றான் அவளிடம். என் பால காணோம் என்றபடி அவன் தேடுதலை தொடங்க, அப்படியா, இந்த காஃபியை குடிச்சிட்டு தேடுங்க, நானும் தேடி பார்க்கிறேன் என்று கூற அவளிடம் அந்த காஃபி கப்பை வாங்கி இவன் ஒரே மடக்கில் வாய்க்குள் சரித்து விட்டு அவளிடம் கப்பை கொடுக்க இவள் வியந்து நின்றாள். ஓ, அதுதான் இப்படி ஆற்றி கொடுத்திருக்காங்களா என்று நினைத்தவள் தன் கப்பை எடுத்து கட்டிலில் அமர்ந்தபடி குடிக்க துவங்கினாள். அவன் தேடுதலை துவங்கினான். கீதாமா தந்த காஃபி அருமையாக இருந்தது. அதை ருசித்து பருக முடியாமல் அவன் தேடுதல் இம்சித்தது. கொஞ்ச நேரம் பொறுங்க, இதை குடிச்சிட்டு வந்து தேடித்தரேன் என்று கூற ம் ம் என்று கூறிவிட்டு அவன் தன் தேடுதலை தொடர்ந்திருந்தான். பின் அவள் அருகே வந்தவன் காலை தூக்கு என்று கூறிவிட்டு கட்டிலில் கீழ்புறம் பார்க்க, என்னோட பால் அதோ இருக்கு என்றவன் எடுக்கும் முயற்சியில் கையால் துலாவ வா வா என்று அதை அழைக்க, அது என்ன சொல் பேச்சு கேட்டு அருகே வருமா என்ன? இந்த காலத்துல புள்ளைங்களே சொல் பேச்சு கேட்கறது இல்ல. காஃபியை அருந்து முடித்தவளோ அவன் அருகே அமர்ந்து கொண்டு இவளும் கீழே குனிந்து பார்க்க அது கைக்கு எட்டாமல் இருந்தது. கட்டிலுக்கு அடியில் ஊர்ந்து சென்று எடுத்து அவனிடம் நீட்ட அவன் முகத்தில் தான் எவ்வளவு மகிழ்ச்சி. நீ எனக்கு ஹெல்ப் பண்ணியா, thanks என்று புன்னகையுடன் கூட சிறு குழந்தையாய் அவன் செயல் அவள் மனதை ரணமாக்கியது. அவன் உருவத்திற்கும் அவன் செயலுக்கும் உள்ள மலையளவு வித்தியாசம் மனதை உருக்கியது. பாட்ஷா படத்தில் பிளாஷ்பேக்கில் ரஜினி பாட்ஷா என்று வீரநடை போட்டு வருவதும் பின் அப்பாவி ஆட்டோ டிரைவரும் காண்பது போல இருந்தது. அந்த மலையளவு வித்தியாசம் இவனிடத்திலும். கம்பீர தோற்றத்துடன் தொழிற்சாலையை பார்வையிட வந்துவிட்டு போகும்போது ஆஜானுபாகுவாய் ஆறடி ஆண்மகனாய் வரும்போது பெண்கள் ஒரு முறை கூடி ரசித்துவிட்டு கண்டிப்பாக உணவு இடைவேளையில் அதை பற்றி பேசாமல் இருந்தது இல்லை. அப்படி இருந்தவர் இப்பொழுது குழந்தைத்தனமாக சிறு விஷயத்திற்கு மகிழ்ந்து சிரிப்பது கண்ணீரையே வரவழைத்தது அவளுக்கு. அவள் உள்ளம் வேதனையில் உழன்றபடி இருக்க எதையும் அறியாத ஆண்மகன் பந்தை சுவற்றில் அடித்து விளையாண்டு கொண்டிருந்தான். அந்நேரத்தில் கதவு தட்டும் ஓசை கேட்க இவள் சென்று கதவை திறக்க அங்கு ஒரு புதியவன் நின்று கொண்டிருக்க இவள் பார்த்த பார்வையில், மேடம் சாருக்கு குளிக்க வைக்கிறதுக்கு வந்திருக்கேன், நான் எப்பவும் காலையில வந்துடுவேன், உள்ள வரலாமா என்று கேட்க சரி என்று தலையாட்டியவள் நகர்ந்து நின்றார். சார் என்று வந்தவன் குரல் கொடுக்கவும் வரேன் என்று அவனிடம் பாத்ரூமிற்குள் அவனோடு நுழைந்தான். 20 நிமிடங்கள் கழித்து வெளிவந்தனர் இருவரும். இடுப்பில் டவலுடன் சர்வஜித் நிற்க முதல் முறை இப்படி ஒரு நிலையில் அவனை பார்க்க இவளுக்குள் ஒரு குறுகுறுப்பு தோன்ற இவள் தலையை தாழ்த்தி கொண்டாள்.
அவனோ கபோர்டை திறந்து இது வேணாம் அது வேணாம் என்று ஒரு சில உடைகளை களைத்து விட்டு இதை போட்டுக்கிறேன் என்று ஒன்றை எடுக்க மற்றொன்றை களைத்து விட்டிருந்தான். அதை எடுத்து அவன் உடுத்தி கொள்ள, ஓகே சார், நான் வரேன் மேடம் என்று அவன் கிளம்பினான். அவன் உடுத்தும் வரை திரும்பி நின்று இருந்தவள் பின்னரே திரும்பினாள். கட்டிலில் அமர்ந்தவன் மீண்டும் அந்த பாலை எடுத்து சுவற்றில் போட துவங்கினான். அவன் அருகே சென்றவள் முடியிலிருந்து தண்ணீர் ஒழுகவே, தலைய துவட்டல என்றாள். தலையா என்று அவன் தலையில் கை வைத்து விட்டு அது காஞ்சிடும் என்று விட்டு அவன் வேலையை துவங்கினான். அருகிலிருந்த டவலை எடுத்தவள், அதெல்லாம் காயாது, நான் தொடத்து விடுறேன் என்றவள் துடைக்க துவங்க அவளுக்குள்ளும் ஒரு மகிழ்ச்சி துளிர் விட்டது. புது அனுபவம் தானே அவளுக்கும் ஒரு ஆணின் ஸ்பரிசம். அவனுக்கு தன்னை மனைவி என்பது புரியாமல் இருக்கலாம், அவளுக்கு நன்கு புரியுமே இவன் தன் நாயகன் என்று. அவனுடைய கருத்து அறந்த கேசத்தை நன்கு துடைத்து விட்டவள், இப்பதான் ஓகே, போய் விளையாடுங்க என்றாள். சரி நகரு, நம்ம ஆள் போடணும் என்று அவனும் சினுங்கியபடி நகர்ந்தான். ஈரட்டவளை பால்கனியில் காய போட்டுவிட்டு உள்ளே வந்தவள் அவன் களைத்து போட்ட ஆடைகளை மீண்டும் அடுக்கினாள். கலைந்து கிடந்த கபோர்ட் பொருட்களையும் புத்தகங்களையும் மீண்டும் அடுக்கினாள். அவன் பால் போட்டு கொண்டு இருந்தான். கதவு தட்டும் ஓசை கேட்க இவள் செல்லும் முன் அவன் பாலை அப்படியே விட்டுவிட்டு செல்ல அது ஓடி கட்டிலின் அடியில் புகும் முன் இவள் எடுத்து டீஃபாயில் வைத்திருந்தாள். எனக்கு பசிக்குது, எனக்கு பசிக்குது என்று கதவை திறக்க கீதாமா நின்று கொண்டிருந்தார். எனக்கு பசிக்குது என்று இவன் கூறவும், அதுக்கு தான் தம்பி சாப்பாடு எடுத்துட்டு வந்திருக்கேன் என்றவர் அங்கு போடப்பட்ட சிறிய டேபிளில் உணவை வைத்துவிட்டு சாப்பிடுங்க தம்பி என்று அகன்றார். அறையை ஒரு முறை பார்த்து வியந்தார். நீங்க சுத்தம் பண்ணீங்களாமா என்று மகிழ்வோடு அவர் கேட்க, ஆமாமா, அப்புறம் எனக்கு ஏன் இவ்வளவு மரியாதை தரீங்க, சும்மா நீவா போனே கூப்பிடுங்க என்று இவள் கூற, அது சரி வராதுமா, நீங்க எங்க தம்பியோட பொண்டாட்டி, நீ வா போன்னு கூப்பிட்டா தம்பி சரியானதுக்கு அப்புறம் ஏன் கூட சண்டைக்கு வந்துடாது என்றார் உண்மையான அக்கறையுடன். அதை கேட்கவே இவளுக்கு மகிழ்ச்சிதான். அவனுக்கு சரியாகிடும் என்று கூறியதை கேட்டு, தம்பியோட ரூமா இப்படி பார்த்து எவ்வளோ நாளாகுது என்று பெரு மூச்சு விட்டபடி அவர் கூற அவரை குறுக்குறு பார்வை பார்த்தவளோ, ஏன் சுத்தம் செய்ய வீட்டில் தான் ஆளுங்க இருக்காங்களே, இந்த அறையும் சுத்தம் செய்ய மாட்டாங்களா என்றாள் குறையாக. புன்னகையோடு பார்த்தவரோ, தம்பி யாரையும் உள்ள விடாதுமா, பெரியய்யா அடிக்கடி தம்பியை வந்து பார்த்துப்பாங்க, ஒரு சில நேரம் ஜஹான் தம்பியும் வரும், சாப்பாடு கொடுக்க நானோ என் பையனோ வருவோம், அது தவிர மற்ற யாரும் வரதில்லை, உள்ளே விடாது தம்பி, உள்ளே வந்தா கத்தும், இல்லை எதாச்சும் தூக்கி அடிச்சிடும், அதனால பெரியய்யாவும் இப்போ சுத்தம் செஞ்சு இங்கே என்ன ஆக போகுது, தேவையில்லாமல் அவரை கோபப்படுத்தாதீங்கன்னு சொல்லிட்டாங்க. எப்போவாவது டாக்டர் வீட்டுக்கு செக்கப்புக்கு கூட்டிட்டு போவாங்க, அப்போ மட்டும்தான் உள்ளுக்கு வந்து யாராவது க்ளீன் செய்துட்டு போவோம்.
அவர் கூற அப்படியா என்பது போல் தலையை மட்டும் இவள் ஆட்டிக்கொண்டாள். அதற்குள் சாப்பிட்டு முடித்தவன் சாப்பாடு தட்டிலேயே கையை கழுவி விட்டு டிஷ்யூ டிஷ்யூல துடைக்கணும் டிஷ்யூல துடைக்கணும் என்றபடி ட்ரெஸ்ஸிங் டேபிளில் வைக்கப்பட்டிருந்த டிஷ்யூவை எடுத்து துடைத்து கசக்கி அங்கேயே எறிந்துவிட்டு நகர்ந்தான். உங்களுக்கும் சாப்பாட்டை எடுத்து வைக்கிறேம்மா, கீழே வாங்க என்று கூட சரி என்றவள், இவங்களை சாப்பிடவாவது கீழே அழைச்சிட்டு போய் கொடுக்க வேண்டிய தானே, ஏன் இப்படி ரூம்குள்ளேயே போட்டு அடைச்சி வச்சிருக்கீங்க என்றாள். அவன் சாப்பிட்ட இடத்தில் மேஜையில் மேலும் கீழும் சிந்தியிருந்த உணவுகளை எடுத்து சுத்தம் செய்து கொண்டபடி, ஆரம்பத்தில் தம்பியை கீழே வர வச்சுதாம்மா சாப்பாடு வச்சோம், எங்கே பார்த்தாலும் சிந்தி சிதறி சாப்பிடுதா, அதுதான் இங்கே கூட்டி வந்து அசிங்கப்படுத்தாதீங்க, உள்ளேயே சாப்பாடு கொடுக்க சொல்லிடுங்க என்று லவண்யா அம்மா சொல்லிட்டாங்க, அதனால தாம்மா இங்கேயே கொடுத்துடுறது. அனைத்தையும் சுத்தம் செய்துவிட்டு சென்றுவிட இந்த அறையிலேயே இவருக்கு சிறைவாசமா என்று நினைத்து அவளும் கலங்கினாள். அங்கிருந்து தன் மாமனாரின் அறையை நோக்கி நடந்தாள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா தொடர்ந்து கேட்டுட்டே இருங்க.